ஒன்று கொரியர் வந்துச்சு, அது கொரியர் வாங்கி வச்சுருக்கிறேன்.
கொரியரா? எங்க?
அது என்னவோ கன்றாவி கொரியர் தெரில, அவ்வளோ வெயிட் ஆகுது. யார் தான் அமிச்சாங்கன்னு தெரில. அதை நீயே பாரு.
எது, இதுவா?
அதே தான்.
இதுவா அனுப்பி விட்டாங்க?
அதே தான்.
என்ன கொரியர்?
தெரில என்ன கொரியர்னு.
வெயிட்டாக இருக்கு. பேர் என்ன இங்கிலீஷில் போட்டிருக்கு? எனக்கு இங்கிலீஷ் தான் அரைக்குறையாச்சு.
அதுடா ஃப்ரம்மு Fourth wife.
ஆ. Fourth ஒய்ஃபா?
Fourth wife பொண்டாட்டி அப்படின்னு அமிச்சு.
பொண்டாட்டி.
ஏ இருறா, பொண்டாட்டியா? டே போண்டாட்டின்னு எழுதி.
போண்டாட்டி. அட கருமமே, என்ன வித்தியாசமா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு பார்சல். இங்க எப்படி நான் இருக்கிற இடத்துல திருப்பூர்ல என் அட்ரஸ், இந்த அட்ரஸ் தெரியும்?
அது எனக்கு தெரியல, நீயே படிப்பா சாமி.
கொடைக்கானல் கோகிலா. கொடைக்கானல் கோகிலாவா? ஓகே.
யாரா அந்த நம்ம யூடியூப் கோகிலாவா?
தெரியல, யார் அனுப்புனாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இருங்க, நல்லா தெளிவாக விடுறேன். ஃபோர்த் ஒய்ஃபு பொண்டாட்டி, கொடைக்கானல் கோகிலா, அம்மா.
அம்மா ரெசிடென்சி, அம்மன் ரெசிடென்சி.
அம்மன் ரெசிடென்சி, ஃபோர்த்து குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, வடிவேல் தெருவா? என்ன இருக்கு சார் இது?
தெரிலப்பா, அமுச்சிருக்கிறாங்க.
பிரிச்சிங்களா பார்சலு?
நான் பிரி டேய் சீல் அடிச்சு அமுச்சிக்கிறாங்க பாருடா. சீல் கூட இருக்கு பாருடா. சீல் கூட ஓப்பன் பண்ணல. யாராவது பாக்ஸை ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு சீல் அமுச்சிக்கிறாங்க.
எனக்கு வேற பயமா இருக்காரு. ஏற்கனவே வந்து வில்லங்கத்தில் இருக்காங்க எல்லாம்.
யாருப்பா? சரி ஓப்பன் தான் பண்ணி பாரு, கத்திடு. என்ன ஓப்பன் பண்ணி பாரு, என்ன தான் இருக்குதுன்னு பாரு.
அப்படிங்கிறீங்க.
இந்தா
கொடுங்க, பயமா இருக்கு எனக்கு.
எவ்வளோ பாக்ஸ் பாக்ஸ் தூக்கி பாரு.
பேரே வித்தியாசமா இருக்கு. போர்த்து ஒய்ஃபு போண்டாட்டி, பொண்டாட்டிக்கு போண்டாட்டி, கொடைக்கானல் கோகிலா.
பாக்ஸ் பயங்கரமாக
ஐயோ கொடுமைப்படுத்துறாங்கப்பா. சரி
சரி ஓப்பன் பண்ணி என்ன தான் உனக்கு அமுச்சிக்கிறாங்கன்னு பாரு. ஓ நியூ இயர் கிஃப்ட்ரா?
நியூ இயர் கிஃப்ட் எனக்கு யாரா இருக்கே சார் அனுப்புறாங்க. அப்படி ஒரு நல்ல உணவு. அது இவ்வளோ பெரிய வெயிட்டு. அடே சாமி, இவ்வளோ பெரிய வெயிட்டா? முடியலப்பா சாமி. நண்பர்களே, என்ன பார்சல்னு தெரியல, அனுப்பியிருக்காங்க. கொடைக்கானல் கோகிலாமா வித் அட்ரஸ் எல்லாம் பாருங்க. துபாய் குறுக்கு தான். ஏற்கனவே வில்லங்கமா போயிட்டு இருக்குது. இதுல வேற உள்ள பாப்போமே என்ன இருக்குன்னு. எனக்கு ஆர்வமா இருக்கு, என்ன இருக்குன்னு தெரியல. பயமா இருக்கு, என்ன அனுப்பியிருக்க போறாங்க இருக்கே சார். எனக்கு வேற பயமா இருக்கு.
தைரியமாக ஓப்பன் பண்ணுற. 100% நல்ல கிஃப்டாக தான் கொடுத்துருப்பாங்க.
நண்பர்களே, பிரிக்கிறேன். பார்சல் என்ன இருக்குன்னு தெரியல. எல்லாத்தையும் பிரிச்சுட்டேன். சீலை உடச்சு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஓப்பன் பண்ண போறேன்.
என்னடா இது?
இந்த கருமத்தை நீங்களே பாருங்க.
பிரெட்டா?
டேய் டேய் டேய், நான் அநியாயம் முடிச்சவங்களா? என்னடா இது? டேய் டேய், நாசமா போறவங்களா? டேய் டேய், அழிஞ்சு நாசமா போயிருவீங்களா? டேய், இவ்வளவு பார்சல் வரும்போது ஆர்கே சார் சொன்னது யார் ஆர்கே சார்? நீங்க வாங்கி வச்சீங்களா?
நான் எதுக்குடா வாங்கி கொடுக்க போகிறேன் உனக்கு? எனக்கு என்ன அவசியம் அது?
அது நாசமா போறவங்களா?
அது எனக்கு என்ன அவசியம்?
டேய், இதை வச்சு இது டேய், என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படா தெரியுது?
என்னடா கடை கடை எதனா?
மானம் கெட்டவங்களா, அழிஞ்சு போறவங்களா? டேய் என்னடா இது? டேய் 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 டேய், விளங்காதவங்களா? டேய், நீங்களாம் நாசமா போயிருவீங்களா? என்ன நான் இந்த வியாபாரமா பண்றேன், எனக்கு இந்த மாதிரி அனுப்பிருக்கீங்க. ஏதோ பெரிய பிரச்சனை வருது, நியூ இயர் கிஃப்ட்னு சொன்னாங்க.
ஆமாம், நான் ஃபோர்த்து ஒய்ஃப்னு போட்டிருக்கிறாங்க. அந்த 4 ஒய்ஃபுக்கு சேர்த்து அமுச்சிக்கிறாங்களா இது?
டேய், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, என்ன சரியா சிங்கிளா தான் இருக்கேன். ஏடா நீ அனுப்புறத பார்த்தா நான் ஒவ்வொரு பொண்ணை வீடு வீடு தேடி போய் இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்க சொல்றியா?
மோஸ்ட்லி சாதனா ஆண்டி கொடுக்க சொல்லி கொடுத்துருப்பாங்கடா உனக்கு.
டேய் இங்க பாருங்க, சாதனா பத்தி இழுக்காதீங்க தயவு செய்து.
ம் ம்
நானே கடுப்புல இருக்கேன். என்னடா கர்மம் இது? டேய் டேய் டேய், என்னடா கர்மம் இது? டேய், நீ எல்லாம் விளங்க மாட்டேன். அந்த அட்ரஸ் என்ன? போர்த்து 4 ஒய்ஃபு, பொண்டாட்டி போண்டாட்டி, கொடைக்கானல் கோகிலா. எப்படி அவ கொடைக்கானல் கோகிலா? டேய், நீ ஆம்பளையா தான்டா இருப்ப, செருப்பு பிஞ்சிரும். என்னடா ஏன் அனுப்பி வச்சிருக்கீங்க? நாசமா பண்ணீங்களா? விளங்குவீங்களா? இல்ல தலை எழுத்து நாசமா போயிருவீங்களா? எனக்கு எதுக்கு இதை அனுப்புறீங்க? எனக்கு இது தேவையா? அசிங்க முடிச்சவங்களா? இது கொடைக்கானல் கோகிலா வந்து நேரில் பார்த்தோன்னா வாயில குத்தி விட்டுருவேன். நேரம் மனசாட்சி இல்லாதவங்களா? டேய், நான் என்னமோ நினைச்சேன். டேய், இதை பாக்கிறதுக்காக நான் வந்து ஆர்வத்துல பார்சல் திறக்கணும், நான் விளங்காம போயிருவேன். நீ மேட்ட நேரில் சிக்குமாவன செருப்படி வாங்க போறேன். நண்பர்களே, என் அட்ரஸ் இது. இந்த அட்ரஸ் யாருக்கு யாரு இது பண்ணி விட்டாங்கன்னு தெரியல. இங்க லோக்கல்ல இருந்து தான் இந்த ஏரியாவில் பண்ணியிருப்பாங்க, வேற யாரும் கிடையாது. இனிமேல் எவனா பரதேசனாங்களா இந்த மாதிரி அனுப்பி பாருங்க, செருப்பு பிஞ்சிரும். கொஞ்ச நாளா இது இல்லாம இருந்தேன். என் புது அட்ரஸ் எவனுக்கு தெரியும்?
தெரியலப்பா. கொரியர்காரன் வந்தான். கொரியர்காரன் இது நினைக்கிறேன், ப்ளூ டாட் கொரியர்காரன். அவன் தான் எடுத்துகிட்டு வந்து சேலம் மணி வீடு இதா அப்படின்னு கேட்டான். அவன் தான் என் வீட்டில் இருக்கிறான், அவன் வீடு இல்லை அப்படின்னு. சரி சைன் பண்ணிட்டு வாங்கி சைன் வேறு பண்ணியிருக்கிறேன். ம்.
சிக்க எவனு மட்டும் தெரியும், செருப்படி உழுவுதுற உங்களுக்கெல்லாம். மானம் கெட்டவங்களா, பரதேசி நாய்ங்களா, போங்கடா. சரி, இதெல்லாம் கொண்டு போய் யாருன்னா இல்லாதவங்களை கொடுத்துருந்தாரு சார்.
என்னடா எப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்கிற?
விடுங்க, போங்க சார், மனுஷன் சரியில்லை.
ஏன்டா வாடா இங்கே.
இனிமேல் எந்த பார்சலும்.